kadalparundhutamil YouTube channel அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ கடல் பாசி மிதவைக்கு இடையில உள்ள மீன்களை அந்த கரையோரத்தில் பிடிக்க போகிறாங்க. இதில் நிறைய மீன்கள் வந்து தெரியுது. இந்த மீனை எப்படி பிடிக்கிறாங்க, அடித்து பிடிக்க தான் போகிறாங்க, அதை எந்த முறையில் பிடிக்கிறாங்க, என்னென்ன மீன் அதில் படுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ இந்த பாசி மிதவை ஃபுல்லாக கரையோரத்தில் இருக்குது. அதாவது கொஞ்சம் கடல் வத்தானதுமும் தண்ணியோட ஆழம் வந்து குறைஞ்சிருச்சு. அந்த மிதவை வந்து ஒரு மூணு அடிக்கு ஆழத்தில் தான் கிடக்குது. அதனால் மீன்கள்லாம் என்ன செய்யுதுன்னா அதோடைய நிழலு கீழே, அதாவது மூங்கில் பாசி மிதவைக்கு கீழே போய் எல்லா மீன்களுமே தங்கிருச்சு. தங்கினமாக அதை பார்த்ததும் என்ன செய்கிறாங்கடா, வலையை எடுத்துக்கிட்டு சுற்றி அந்த ராப்டு, அதாவது பாசி மிதவையை சுற்றி வலையை விடுறாங்க. அதுக்குள்ளார உள்ள மீனை பிடிக்கிறது தான் இவங்களுடைய இப்போ எய்மாக இருக்குது. அதாவது சுற்றி விடுறாங்க பாருங்கள், நல்லா பார்த்தாவே தெரியும். ஃபுல்லாக ராப்டு அந்த ஏரியாவை ஃபுல்லாக சுற்றிட்டாங்க, ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு. கவர் ஆனதுமா அது அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீன்களை வந்து விரட்டுறாரு. விரட்ட போகும்போது சில மீன்கள் வந்து போய் அந்த வலையில் வந்து தைக்கிது. தைக்கிற மீனை வந்து பிடிக்கலான்னு போகும்போது அது தப்பிச்சு போயிடுது. அதாவது கீழே சின்ன சின்ன ஓட்டை இருந்தால் கூட சில மீன்கள் வந்து தப்பிச்சு போயிடும். இப்போ சுற்றி அந்த தண்ணியை அடிக்கிறாங்க. அடிக்க போகும்போது என்ன செய்யணும்னா அந்த மீன்கள் இப்படி விரட்டி பிடிக்கிற மாதிரி தான் சுற்றி வலையை வீசிக்கிட்டு அப்படியே அந்த மீன்களை ஒதுக்கி அந்த வலை ஓரத்துலேயே கொண்டு ஒதுக்கி கொண்டு போயிடுவாங்க. அப்படி ஒதுக்கி கொண்டு போக போகும்போது அதுக்குள்ளே வந்து மீன்களை வந்து பிடிபட்டுக்கிறேன். இது கொஞ்சம் சிம்பிளாக, அதாவது ரொம்ப ஈஸியாக பிடிச்சிடலாம் அந்த மாதிரி மீன்களையெல்லாம். படகிடகு எதுவுமே இல்லாமல் அந்த கரையோரத்தில் பிடிக்கிறது. இந்த ராப்ட்டுக்குள்ளே மீன்கள் கொஞ்சம் இவங்க விரட்டினதை பார்த்து வலை பக்கம் போகாமல் ஓடி ஒளிஞ்சிக்கிருச்சு. ஒளிஞ்சதை பார்த்து என்ன செய்வாங்க, இந்த ராப்டை ஃபுல்லாக உழுக்குறாங்க. உழுக்க போகும்போது அதுக்குள்ளேருந்து மீன் துள்ளி குதிக்குது பாருங்கள், பார்த்தா தெரியும். ரெண்டு மூணு மீன்கள் வந்து துள்ளி குதிச்சு அப்படியே ஓடுது, செதறி போகுது. செதற மீன்களை வந்து அவங்க விரட்டிக்கிட்டே இருக்காங்க. இப்போ மீனை விரட்டினதில் ஓரளவு மீன் ஃபுல்லாக தச்சிருக்கிற மாதிரி தெரியுது. தச்சிருக்குன்னா அதாவது அந்த மீனுடைய அந்த கண்ணின்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்குள்ளே மீன் மாட்டுறதை தான் நாங்கள் தச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாட்டியிருக்கு பாருங்கள், அந்த மாட்டியிருக்கிறது தச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறது. நிறைய அதாவது அவுளி மீனாக மாட்டியிருக்கு. இந்த ஒவ்வொரு மீனாக, அதாவது சில மீன்கள் வந்து ரொம்ப உயிரோடு இருந்தால் தப்பிச்சு போயிடும். அதுக்காக என்ன செய்வாங்கன்னா அதோடைய கழுத்தை வந்து லைட்டாக அழுத்தி அதில் ஒரு சின்ன காயம் மாதிரி ஏற்படுத்துகிறாங்க. கழுத்தை இப்படி திருவி வரும்போது அதனால திருப்பி வந்து அதிக சுவாசம் பண்ண முடியாது. சில மீன்கள் அப்படி இருந்து உயிரோடு இருக்கும், சில மீன்கள் வந்து இறந்து போய் வலையிலேயே கிடக்கும். அதுக்கப்புறம் எல்லா மீன்களையுமே இந்த மாதிரி முன்னேற்பாடாக வந்து வலைக்குள்ளேயே சிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மொத்த மீனையும் கலெக்ட் பண்ணுவாங்க. இந்த ஒரு அவுளி மீன், அழகான அவுளி மீன் உயிரோடு பிடிபட்டிருக்கு. அது ரொம்ப தப்பிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக இப்போ அதையும் கொஞ்சம் அப்படியே கழுத்தை நசுக்கி விடுறாரு.
வரிசையாக மாட்டியிருக்கு மீன்கள். அதாவது நிறைய இருந்திருக்கு அந்த பாசி மிதவைக்கில். அந்த ராஃப்ட்னு சொல்லுவோம்ல, அந்த பாசி மூங்கி மிதவை, அதுக்குள்ளே வந்து நிறைய மீன்கள் இருந்திருக்கு. பிடிபட்ட மீனை ஃபுல்லாக அந்த அரிச்சான்னு சொல்லுவாங்க, அரிச்சா கச்சா அப்படின்னு எப்படி வேணாலும் இருப்பாங்க. அதாவது வலையிலேயே செஞ்சுருக்கு. அதுதான் அவங்களுடைய உபகரணம். வேறு வாளி, பக்கெட்டு, பாக்ஸு அந்த மாதிரி இதெல்லாம் கொண்டு போக மாட்டாங்க. இது வந்து கரையோரத்தில் உள்ளதுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்குது. சிம்பிளாக போட்டு இதில் கொண்டு வந்துடுவாங்க கரைக்கு மீனை ஃபுல்லாக பிடிச்சி.
ஏ சரியான மீன் இருக்கு உள்ளக்க. வேற ரெண்டு மூணு வட்டை கிடக்கு. காட்டு, தண்ணியில் காட்டுங்க அப்படியே.
மீன் உள்ள ஒண்ணு ஒண்ணா இருக்குடா, ஒத்த ஒத்த வைக்கணும்டா.
தூக்குங்க தூக்குங்க, துடிக்க மாட்டேங்குது.
ம் ஓட்டிட போகுது. பெருசுதான் பரிசுதான் பரவாயில்ல மாதிரி. வா வா, எடு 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 எடு, வேற பக்கம் பார்ப்போம்.
மீன் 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 நல்ல மீன் மட்டும் போதும். மீன் மட்டும் போதும். பாட்டு அஞ்சு பாட்டு தரம் வைக்கலாம் அந்த இடத்துல.
பிக்க பிக்காம இருங்க, பிக்காம இருங்க. கஷ்டம் மீன் இல்லையே,
அவ்வளோ மீன் அது அது சரியா காடை,
சரியா
பார் கடங்குஞ்சி.
அது காடை. ம் இது அவுளி மீன் மச்சான். நவரையெல்லாம் பட்டிருக்கு மச்சான்.
ஏ காட்டுங்க,
நான் பட்டிருக்கு மச்சான். முரட்டு நவராங்க மச்சான்.
எங்க
உங்களுக்கு இது அவுளி மீன். ஏய் காரணி, அடுத்த பாடு வேற மாதிரி வைப்போம்.
மீனை பார்த்து இதுவாய்
ஆ நான் நடக்கல, நான் வச்சு போட்டேனே.
பட்டுமா?
இருக்கு.
காட்டுறேன் சோபர், காட்டுறேன் சோபர், சோபர் காட்டுறேன். தூக்கி காட்டுறேன், உள்ள உள்ள காட்டுறேன்.
அடிச்சு போட்டியாடா?
ஆ போடுங்க. ஆ பரிசு.
மீன் உள்ள இருக்கா? ராப்டுக்கு உள்ள இருக்கு. அடுக்கு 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 பார்ப்போம்.
நிறைய மீன்கள் இன்னும் வந்து உயிரோட தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக அவங்க அடிச்சிருப்பாங்க. அடித்து விரட்டின மீன் ஃபுல்லாக பிடிபட்ட மீன் ஃபுல்லாக நிறைய மீன்கள் பிடிபட்டிருக்கு. சுற்றி அப்படியே வலையை சுற்றி ஒவ்வொரு மீனாக எடுத்துகிட்டு வர்றாங்க. எடுத்துகிட்டு நான் உயிரோட தான் நிறைய மீன்கள் இருக்குது. மூணு பேர் விட்டாப்புல வலையை. மூணு பேருமே இப்போ வலையை கை பார்த்து ஒவ்வொரு மீனாக எடுக்கிறாங்க. வலையை மிஞ்சிடாமல் மீன் அதிக அளவு டேமேஜ் ஆகிற அளவுக்கு சேஃப்டியாக தான் எடுக்கிறாங்க. இந்த இதுவும் அவுளி மீன் வகையை சேர்ந்தது. அவுளி மீன் பரட்டா அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் ஒரு இருக்குது. காடன் சிறையா அப்படிங்கிற அந்த குஞ்சு இருக்குது, அதுவும் இப்படி இந்த மாதிரி இருக்குங்க.
இந்த வலை வந்து ஆழம் கம்மியான இடத்துல வைக்கக்கூடிய வலை தான். உயரம்லாம் ரொம்ப கம்மி தான். ஒரு நாலு அடி அஞ்சு அடி ஆழம் இருந்தாலும் போதும், இந்த வலையெல்லாம் ஈஸியாக வச்சுருவாங்க. ஆனால் மீன்கள் இருக்கணும், எல்லா நேரமும் மீன்கள் இருக்காது. இந்த மாதிரி நேரங்களில் வந்து மீன்கள் வரப்போகும்போது இப்போ பிடிச்சிக்கிருவாங்க. அதான் இவங்களுடைய கொஞ்சம் அனுபவமாக பார்க்கக்கூடிய விஷயம் இந்த விஷயத்தில். இப்போ அடுத்து ஓரா பட்டிருக்கு. ஓரா மீன் வந்து எப்போவுமே ரொம்ப நேரத்துக்கு உயிரோடு இருக்குது. ஆனால் நல்ல டேஸ்ட்டான மீன் தான், அதிக சத்தெல்லாம் அப்படின்னு சொல்லி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒமேகா த்ரீலாம் நிறைய இருக்குன்னு. ஆனால் இந்த மீன் முள் வந்து நம்ம கையில் குத்துனாலோ கிராச் ஆனாலோ கடுமையாக கடுக்கும், கை வந்து வேதனையில் வச்சிரும். அதனால் அந்த மீனை வந்து கொஞ்சம் பயந்து போய் தான் கை பார்ப்பாங்க. அதாவது எடுக்க போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்து தான் எடுப்பாங்க. மற்ற மீன்கள் மாதிரிலாம் ஈஸியாக உடனேலாம் அந்த மீனை எடுத்துட முடியாது. எல்லா மீன்களையும் முதுகு பக்கம் கூட நம்ம வந்து கையில் பிடிச்சி உருவி எடுத்துடலாம். ஆனால் இது அப்படி கிடையாது. முதுகு ஃபுல்லாக முள்ளாத்தான் இருக்கும். இந்த பார்த்தா தெரியும் பாருங்கள் எப்படி விடச்சிக்கிட்டு நிற்குன்னு. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வாயை பிரித்து விட்டு அந்த வலை கண்ணிலேருந்து அப்படியே மெதுவாக தான் உருவி எடுப்பாங்க. இது இந்த இலத்தி மீன் சொல்லுவாங்க, அதாவது வண்ண மீன் வகையை சேர்ந்தது. இந்த மீன் வந்து சாப்பிடலாம் மாட்டாங்க. ஆனால் இந்த மீன் வந்து இடையில வலையில் ஏறிக்கிறோம், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஆனால் இதுவும் குத்துனாலும் கொஞ்சம் கடுப்பு இருக்கும், ஓரா மாதிரி இதுவும் கடுக்கத்தான் செய்யும். இந்த மீன் தேவையில்லை. அதனால் என்ன செய்கிறாப்புலேண்டா பிடிச்சி திருப்பி அந்த ராப்ட் பக்கத்துலேயே கொண்டு போய் இப்போ விட்டுருவாங்க அந்த மிதவையில். இப்போ எப்படி ஓடுது பாருங்கள், அந்தளவுக்கு ஓடி போய் தப்பிச்சிருது. அது தேவையான மீன்களை மட்டும்தான் பிடிப்பாங்க. இது இந்த பரோட்டா மீன் அப்படிம்பாங்க அந்த மீன். ஒரு வழியாக வலையில் உள்ள மீனை ஃபுல்லாக கை பார்த்து எடுத்துட்டாங்க. எந்தெந்த மீன் தச்சிருந்துச்சு எல்லா மீனும் ஒரு அஞ்சு முடிஞ்ச அளவுக்கு எடுத்துட்டாங்க. மறுபடியும் ஒரு ஓரா பட்டிருக்கு. அந்த ஓரா மட்டும்தான் எடுக்கணும்னு பாக்கி. அதையும் கொஞ்சம் பயந்து போய் தான் எடுக்கிறாரு. ஒரு வழியாக எடுத்துட்டார். எடுத்த மீன் அந்த அரிசால போட்டாங்க. இது எல்லாமே இந்த ஒரு பாட்டில் பிடிச்ச மீன். ஒரு பாடுண்டா, அதாவது ஒரு தடவை வலை வைக்கிறத ஒரு பாடுன்னு சொல்லுவாங்க. ரெண்டு தடவை வலை வச்சா ரெண்டு பாடும்பாங்க. அது சில சமயத்தில் ஒரு பாடுங்கிற ஒன் ஹவர் ஆகலாம், அது சில அரை மணி நேரத்துலேயே முடியும். இது வந்து ஒன் ஹவர் ஆனிச்சு வைக்கிறதுக்கு ஒரு கால் மணி நேரம் அடித்தாங்க மீனை விரட்ட போகும்போது அது ஒரு அரை மணி நேரம். இப்போ திருப்பி வலையை ஃபுல்லாக சே சேர்த்து அடுக்க போகும்போது அது ஒரு கால் மணி நேரம் ஒன் ஹவர் ஆனது. அந்த ஒன் ஹவரில் பிடிச்ச மீன் தான். குறைஞ்சது ஒரு மூணு நாலு கிலோ இருக்கும்போது தெரியுது. இந்த மீன்லாம் குறைஞ்சது இரநூறுவாய்க்கு எங்கள் ஊரில் போகும். நல்லா ருசியாக தான் இருக்கும். இந்த தட்டுறாரு பாருங்கள், நல்லா அழகான மீன். இதில் வந்து காடை, சிறையா, அவுளி மீன், ஓரா, நகரை எல்லாமே பட்டிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.